தமிழ்நாடு ஊரக வளர்ச்சித்துறையின் ஊராட்சிகளில் பணிபுரியும் தூய்மை காவலர்கள், தூய்மை பணியாளர்கள், சுகாதார ஊக்குநர்கள், ஓஹெச்டி ஆபரேட்டர்கள், பள்ளி தூய்மை பணியாளர்கள் ஆகியோரின் வாழ்வாதார கோரிக்கைகளை தமிழக சட்டமன்றத்தில் நிறைவேற்றித் தர கோரி ஓட்சா கூட்டமைப்பின் சார்பில் அரசின் கவனத்தை ஈர்க்கும் பொருட்டு கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. சென்னை சைதாப்பேட்டை பனகல் மாளிகை அருகில் ஓட்சா ஊராட்சி பணியாளர்கள் சங்கம் ஓட்சா கூட்டமைப்பின் சார்பில் அரசின் கவனத்தை ஈர்க்கும் பொருட்டு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஓட்சா கூட்டமைப்பினுடைய நிறுவன தலைவர் திரு எம் அமல்ராஜ் அவர்கள் போராட்டத்தை துவக்கி வைத்தார். தமிழ்நாடு ஊரக வளர்ச்சித்துறையின் ஊராட்சிகளில் பணிபுரியும் தூய்மை காவலர்கள், தூய்மை பணியாளர்கள், சுகாதார ஊக்குநர்கள், ஓஹெச்டி ஆபரேட்டர்கள், பள்ளி தூய்மை பணியாளர்கள் ஆகியோரின் வாழ்வாதார கோரிக்கைகளை தமிழக சட்டமன்றத்தில் நிறைவேற்றித் தரக்கோரி இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. தூய்மை காவலர்களுக்கு அவர்களின் பணிச்சுமையை கருத்தில் கொண்டு மாதாந்திர ஓய்வூதியத்தை பத்தாயிரமாக உயர்த்த வேண்டும் என்றும், சுகாதார ஊக்குநர்களின் இரண்டாயிரம் தொகுப்பூதியத்தை ஐயாயிரமாக உயர்த்த வேண்டும் என்றும், இருபத்தி ஆறாயிரம் தூய்மை பணியாளர்களுக்கு காலமுறை ஊதியம் வழங்கிட வேண்டும் என்றும், பள்ளி தூய்மை பணியாளர்களின் பணிசுமையை கருத்தில் கொண்டு மாதாந்திர ஊதியத்தை ஐயாயிரமாக உயர்த்த வேண்டும் என்றும், மேலும் மாதந்தோறும் ஐந்தாம் தேதிக்குள் ஊதியத்தை வழங்கிட வேண்டும் என்றும், கிராம ஊராட்சிகளில் பணியாற்றும் தூய்மை காவலர்களுக்கு ஊராட்சி அலுவலகத்தின் மூலமாக நேரடியாக ஊதியம் வழங்க வேண்டும் என்றும், தூய்மை காவலர்கள் மற்றும் தூய்மை பணியாளர்களுக்கு வருடத்தில் இரண்டு முறை சீருடைகள் மற்றும் பாதுகாப்பு உபகரணங்களை வழங்கி ஆறு மாதத்திற்கு ஒரு முறை நோய் எதிர்ப்பு சக்தி தடுப்பூசி ஆரம்ப சுகாதார நிலையங்களில் போடுவதற்கு அரசு ஆவண செய்ய வேண்டும் என்றும், பணி ஓய்வு பெறும் ஊராட்சி பணியாளர்கள் அனைவருக்கும் குறுகிய காலத்தில் ஓய்வூதிய பணிக்கொடையை வழங்கிட வேண்டும், அதற்கான நிதியை ஒதுக்கிட வேண்டும் என்றும், ஒவ்வொரு ஊராட்சி ஒன்றியத்திலும் மாதந்தோறும் வட்டார வளர்ச்சி அலுவலர் தலைமையில் ஊராட்சி பணியாளர்களுக்கு குறைதீர்க்கும் கூட்டங்கள் நடத்திட ஆவண செய்ய வேண்டும் என்பது உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி இந்த ஆர்ப்பாட்டத்தில் கோஷங்கள் எழுப்பப்பட்டது.
தமிழ்நாடு ஊரக வளர்ச்சித்துறையின் ஊராட்சிகளில் சுமார் அறுபத்தி ஏழாயிரம் தூய்மை பணியாளர்கள் வேலை பார்க்கிறாங்க. சுமார் பதிமூன்றாயிரம் சுகாதார ஊக்குநர்கள் தூய்மை பாரத இயக்கம் திட்டத்தின் கீழ் தூய்மை பாரத இயக்கம் திட்டத்தின் கீழ் வேலை பார்க்கிறாங்க வேலை பார்க்கிறாங்க. மக்களை தேடி மருத்துவத்துல பதிமூன்றாயிரத்துக்கும் மேற்பட்ட சுகாதார தன்னார்வலர்கள் வேலை பார்க்கிறாங்க. தமிழ்நாடு முழுவதும் சுமார் நாற்பத்தி ரெண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி இயக்குபவர்கள் பணியாற்றுறாங்க. பள்ளி தூய்மை பணியாளர்கள் வேலை பார்க்கிறாங்க. இவங்க அனைவருடைய கோரிக்கைகளையும் வலியுறுத்தி இன்று சென்னை சைதாப்பேட்டை பனகல் மாளிகையில் உள்ள ஊரக வளர்ச்சி ஊரக வளர்ச்சி இயக்குனர் அலுவலகம் முன்பு இன்றைக்கு சுமார் ஐம்பதாயிரத்துக்கும் மேற்பட்ட ஊழியர்கள் கலந்து கொண்ட மாபெரும் ஆர்ப்பாட்டத்தை நடத்தியுள்ளோம். நாங்கள் இந்த ஊடகங்கள் மூலம் தமிழ்நாடு அரசுக்கு சொல்லிக் கொள்வது என்னவென்றால், தமிழ்நாடு முழுவதும் உள்ள அறுபத்தி ஏழாயிரம் தூய்மை காவலர்களுக்கு மாதாந்திர ஊதியத்தை பத்தாயிரமாக உயர்த்தி வழங்க வேண்டும். சுகாதார ஊக்குநர்கள் சுமார் பதிமூன்றாயிரம் பேருக்கு மாத ஊதியம் ஐயாயிரமாக உயர்த்தி வழங்க வேண்டும். நாற்பது ஆண்டுகளுக்கு மேல் வெறும் நான்காயிரம் ஊதியத்தில் வேலை பார்க்கக்கூடிய மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி இயக்குபவர்களுக்கு சிறப்பு காலமுறை ஊதியம் வழங்க வேண்டும். அவங்க பல ஆண்டுகளாக ஓஎஸ்டி ஆபரேட்டர் அசோசியேஷன் வந்து பல சங்கங்கள் போராடி கொண்டே இருக்குது. ஆனா வந்து இது வரைக்கும் வந்து அவங்களுக்கு எதுவும் நடக்கல. அதே போல சுகாதார ஊக்குநர்களுக்கு அவங்க ரெண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு முதல் தனிநபர் இல்ல கழிப்பறை கட்டி கொடுத்த ஊக்கத்தொகை முன்னூறு ரூபாய் ஊக்கத்தொகை இதுவரை வழங்கப்படவில்லை. அது பல மாவட்டங்களில் பல லட்சங்கள் வழங்கப்பட வேண்டியுள்ளது. அந்த தொகையை பயன்படுத்தாமலேயே அங்குள்ள டிஸ்ட்ரிக்ட் கோஆர்டினேட்டர், அதாவது மாவட்ட சுகாதார ஒருங்கிணைப்பாளர் அதை அரசுக்கே திருப்பி அனுப்பிவிட்டார். அந்த தொகையை கணக்கிட்டு அவர்களுக்கு வழங்கப்பட வேண்டும். பள்ளி தூய்மை பணியாளருடைய நிலைமை ரொம்ப மோசம். அவங்களுக்கு ஆறு மாதத்திற்கு ஒரு முறை தான் சம்பளம் கொடுக்குறாங்க. அவங்களுக்கான ஊதியத்தை வழங்க வேண்டும். பல மாவட்டங்களில் மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி இயக்குபவர்கள் மாதம் வெறும் இருநூற்றி ஐம்பது ரூபாய் மட்டுமே வாங்கக்கூடிய கொடுமையான நிலை நிலவுகிறது. அவர்களுக்கான மாதாந்திர ஊதியத்தை அதிகப்படுத்தி தர வேண்டும் போன்ற கோரிக்கைகளை தான் இன்னைக்கு வச்சிருக்கோம். மக்களை தேடி மருத்துவ பணியாளர்கள், அதாவது டபிள்யூஹெச் என்று சொல்லக்கூடிய சுகாதார தன்னார்வலர்களுக்கு அவங்களுடைய வேலை வந்து கிராமங்களில் வேலை பார்ப்பது. ஆனால் அவர்களை மருத்துவமனையிலே உட்கார்ந்து வேலை வாங்குறாங்க. அவங்களுக்கு இரண்டு மணி நேரம் பணி, ஆனால் அவங்க இருபத்தி நான்கு மணி நேரம் பணி வழ வாங்குறாங்க. அவருடைய ஊதியத்தை, மாத ஊதியத்தை உயர்த்தி வழங்க வேண்டும் போன்ற கோரிக்கைகளை எல்லாம் வச்சுதான் இன்னைக்கு வந்து நாங்க போராடிட்டு இருக்கோம்.
ஒவ்வொரு தொழிலாளர்களுக்கு எவ்வளவு எவ்வளவு சம்பளம் வாங்குறாங்க? நீங்க எவ்வளவு எவ்வளவு சம்பளம் வாங்குறாங்க?
தூய்மை காவலர்கள் வந்து ஊராட்சிகளில் பணிபுரியும் தூய்மை காவலர்கள் மாதம் ஐயாயிரம் ரூபாய் தான் ஊதியம் வாங்குறாங்க. அவங்களுடைய வாழ்க்கை நிலை மிக மோசமாக உள்ளது. எல்லோருமே பெண்கள். அந்த அறுபத்தி ஏழாயிரம் பெண்களுக்கும் ஐயாயிரம் ஊதியத்திலிருந்து பத்தாயிரமாக உயர்த்தி வழங்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கோரிக்கை. சுகாதார ஊக்குநர்களுக்கு இப்ப ரெண்டாயிரம் ஊதியம் வாங்குறாங்க. அவங்க மொபைல் போன் ரீசார்ஜ் பண்றது, வண்டிக்கு பெட்ரோல் போடுறது உட்பட பல செலவினங்கள் அவங்களுக்கு இருக்குது. அதனால மாத ஊதியத்தை ஐயாயிரமாக தற்சமயம் உயர்த்தி வழங்க வேண்டும் அப்படின்னு கேட்டிருக்கோம். மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி இயக்குபவர்கள் முப்பது வருஷமா நாலாயிரம் தான் சம்பளம் வாங்கிட்டு இருக்கிறாங்க. அவர்களுக்கான ஊதியத்தை சிறப்பு கால முறை ஊதியம் வழங்கி குறைந்தபட்சம் ஒரு பதினைந்தாயிரமாவது வழங்க வேண்டும் என்று கேட்டிருக்கோம். அதே போல சுகாதார தன்னார்வலர்களுக்கு, அதாவது டபிள்யூஹெச் என்று அழைக்கக்கூடிய அவங்களுக்கு வந்து மாத ஊதியம் பதினைந்தாயிரம் வழங்க வேண்டும் போன்ற கோரிக்கைகளை வச்சிருக்கோம். பல மாவட்டங்களில் ஊராட்சி மன்ற தலைவர்கள் பணியில் இருக்கும்போது, இப்போது ஏழு மாவட்டத்துல தான் ஊராட்சி மன்ற தலைவர்கள் இருக்கிறாங்க. பல மாவட்டங்களில் தூய்மை பணியாளர்களை, தூய்மை காவலர்களை, ஊராட்சி பணியாளர்களை, சுகாதார ஊக்குநர்களை ஊராட்சி மன்ற தலைவர்கள் தங்களுடைய சொந்த பணிகளுக்கு பயன்படுத்திக் கொள்வது, அவருடைய சொந்த விஷயங்களுக்கு பயன்படுத்திக் கொள்வது என மிகப்பெரிய கொடுமைகளை செஞ்சுட்டு இருக்காங்க. அதையெல்லாம் வந்து ஓட்சா கூட்டமைப்பு பல முறை கண்டித்து மாவட்ட தலைநகரங்களில் போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறது. ஏன்னா சுகாதார ஊக்குநர்களுக்கு கடந்த ஆண்டுதான் ரெண்டாயிரம் ஊதியம் வழங்கப்பட்டது. பத்தொன்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுக்கு அப்புறம் நாலு ஒண்ணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் தான் அவங்களுக்கு ரெண்டாயிரம் தொகுப்பூதியம் வழங்கப்பட்டிருக்கு. ஓராண்டு இடைவெளியிலேயே நாங்க வந்து ஊதிய உயர்வு கேட்கறதுனால மூவாயிரம் ஊதிய உயர்வு கேட்கிறோம். எடுத்த உடனே பத்தாயிரம் கேட்க முடியாது அப்படிங்கிறது. அவங்க பத்து ஆண்டுகளாக சுகாதார உறுப்பினர்கள் எந்தவித ஊதியமும் இல்லாமல் வேலை பார்த்து வந்தவர்கள். கடந்த ஆண்டு பத்தொன்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல இதே பனகல் மாளிகையில வந்து நாங்கள் போராட்டம் நடத்திய பிறகுதான் அவர்களுக்கு இரண்டாயிரம் தொகுப்பூதியம் முதன்முறையாக வழங்கப்பட்டு அவர்களை ஒரு பணியாளராகவே அங்கீகரித்துக் கொண்டார்கள்.
என்னென்ன கோ- கோரிக்கைகளை வந்து என்ன சொல்லியிருக்காங்க? உங்க கோரிக்கைகளை தமிழக அரசு சார்பா என்ன சொல்லியிருக்காங்க? எத்தனை மாசம் நிறைவேற்ற சொல்லியிருக்காங்க?
ஊரக வளர்ச்சி இயக்குனர் திரு பொன்னையா ஐஏஎஸ் அவர்களை வந்து இன்றைக்கு பார்த்தோம். அவர் வந்து ஏற்கனவே வந்து ஊராட்சி பணியாளர்கள் மீதும் பணியாளர்கள் மீதும் மிகுந்த அன்பு கொண்டவர். அதே போல அரசு முதன்மை செயலர் திரு ககன்தீப் ககன்தீப் சிங் பேடி அவர்களும் அரசு வந்து ஊழியர்களுக்கு வந்து நிரம்ப நன்மை செய்யறாங்க. அவங்க ரெண்டு பேருமே வந்து கோரிக்கைகளை மதியம் இரண்டு மணிக்கு அரசு முதன்மை செயலர் வந்து உங்களை பார்ப்பதற்கு அழைப்பு விட்டிருக்காரு. அதுல வந்து பெரும்பாலான கோரிக்கைகளை நிறைவேற்றி தருவதாக உறுதியளிச்சிருக்காங்க. என்னோட பேர் வந்து அமல்ராஜ், ஓட்சா கூட்டமைப்பினுடைய நிறுவன தலைவர்.
சார், இப்ப வந்து பாதி பேர் சம்பளம்.
ஓட்சா ஊராட்சி பணியாளர்கள் சங்கம் ஓட்சா கோட் அமைப்பின் சார்பில் தமிழ்நாடு ஊரக வளர்ச்சித்துறையின் ஊராட்சிகளில் பணிபுரியும் தூய்மை காவலர்கள், தூய்மை பணியாளர்கள், சுகாதார ஊக்குநர்கள், ஓஹெச்டி ஆபரேட்டர்கள், பள்ளி தூய்மை பணியாளர்கள் ஆகியோரின் வாழ்வாதார கோரிக்கைகளை தமிழக சட்டமன்றத்தில் நிறைவேற்றக் கோரி பனகல் மாளிகை அருகில் நடைபெற்ற அரசின் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்திற்கு ஓட்சா கூட்டமைப்பினுடைய மாநில தலைவர் கே லட்சுமணன் தலைமை தாங்கினார். சுகாதார ஊக்குனர் பிரிவின் மாநில தலைவர் ஆர் சென்னம்மாள், ஓஹெச்டி பிரிவின் மாநில தலைவர் செல்வேந்திரன், தூய்மை காவலர் பிரிவினுடைய மாநில தலைவர் கோவிந்தம்மாள் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். கோரிக்கைகள் குறித்த விளக்க உரைகளை ஓட்சா கூட்டமைப்பினுடைய மாநில பொதுச் செயலாளர் டி கிரிஷா அவர்களும், ஊக்குனர் பிரிவினுடைய மாநில ஒருங்கிணைப்பாளர் கே எஸ் லதா அவர்களும், தூய்மை தூய்மை காவலர் பிரிவினுடைய மாநில பொதுச் செயலாளர் லட்சுமி அவர்களும், தூய்மை பணியாளர் பிரிவின் மாநில தலைவர் பி மாரியப்பன் அவர்களும், ஓஹெச்டி பிரிவின் மாநில ஒருங்கிணைப்பாளர் தீர்த்தமலை அவர்களும், மாநில ஒருங்கிணைப்பாளர் எம் மாயா, மாநில ஒருங்கிணைப்பாளர் ஆர் முருகன், மாநில ஒருங்கிணைப்பாளர் குமார், மாநில ஒருங்கிணைப்பாளர் சபிதா, மாநில ஒருங்கிணைப்பாளர் மாதேஸ்வரி, ஓஹெச்டி பிரிவின் மாநில தலைவர் ஐயனார் ஆகியோர் கோரிக்கை குறித்த விளக்க உரைகளை ஆற்றினர்.